بسم الله الرحمن الرحيم. إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. சூரா யாசீனுடைய இறுதியாக இருக்கக்கூடிய இரண்டு ஆயத்துக்கள். இன்னமா அம்ருஹு, அந்த அல்லாஹ்வினுடைய கட்டளை எல்லாம், இதா அராத ஷைஅன், ஒரு பொருளை அவன் நாடினால், இதா அராத ஷைஅன், ஒரு பொருளை படைக்க வேண்டும் என்பதாக நாடினால், ஒரு பொருளை உருவாக்க வேண்டும் என்பதாக நாடினால், அவனுடைய கட்டளை எல்லாம் ஐயகூல லஹு, அதற்கு சொல்வதாக இருக்கும். குன் என்பதாக அல்லாஹ்வுடைய சொல். குன் என்று சொன்னா ஆகு, உண்டாகு, உண்டாகிவிடு என்கிற அர்த்தம். அந்த பொருளுக்கு அல்லாஹ் குன் என்கிற வார்த்தையை தான் உபயோகப்படுத்துவான். அந்த பொருள் உண்டாகிவிடும். ஃபயகூனு, அது உண்டாகிவிடும். அப்ப இந்த ஆயத்தினுடைய சுருக்கமான கருத்து, அல்லாஹ் ஒரு பொருளை படைக்கணும், உருவாக்கணும் என்பதாக நாடினால் பெரும் முயற்சியோ பெரும் தயாரிப்போ பல நாள் கஷ்டப்படுதலோ என்பது கிடையாது. எவ்வளவு பெரிய பொருளாக இருந்தாலும் குன் என்கிற வார்த்தையை சொல்லுவான் அல்லாஹ், அது ஆகிவிடும் என்பதுதான் இது கருத்து. இறுதியாக இருக்கக்கூடிய இந்த ஆயத்து ஃபசுபஹானல்லதி பியதிஹி மலக்கூத்து குல்லி ஷை. ஃபசுபஹான, பரிசுத்தமாக ஆகிவிட்டான், தூய்மையானவனாக ஆகிவிட்டான். அல்லதி, அவன் எப்படிப்பட்டவன் என்றால், பியதிஹி, அவனுடைய கையில தான் மலக்கூத்து குல்லி ஷை, எல்லா பொருள்களுடைய ஆட்சி அதிகாரம் அவனிடத்துல தான் இருக்கிறது. அவன்தான் பரிசுத்தமானவனாக ஆகிவிட்டான். அனைத்தினுடைய ஆட்சி அதிகாரம் அவனுடைய கையிலே இருக்கிறது. அவன் பரிசுத்தமானவனாக ஆகிவிட்டான். வயலைஹி துர்ஜாவும், ஒரு நாள் நீங்கள் எல்லோரும் அவன் பக்கமே மீட்டப்படக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். அல்லாஹ் பரிசுத்தமானவனாக ஆகிவிட்டான். அவனிடத்துலதான் சகல வல்லமையும் சகல அதிகாரமும்.
அனைத்தினுடைய ஆட்சி அதிகாரமும் அவனுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. அவன்தான் தூய்மையானவன். எல்லோரும் ஒரு நாள் எங்கிருந்தாலும், எக்கோடியில் இருந்தாலும், எங்கு பிறந்திருந்தாலும் ஒரு நாள் அவன் முன் நிறுத்தப்படுவீர்கள், கொண்டு திருப்பி அனுப்பப்படுவீர்கள் அவனிடத்திலேயே என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்துல தன்னை பற்றி சொல்லுகிறான். அல்லாஹ் ஒரு ஒரு பொருளை படைப்பதற்கு என்ன காரியத்தை உபயோகப்படுத்துகிறான், காரணம் என்ன, அவன் செய்யக்கூடிய காரியத்தின் காரணம் என்ன என்று பார்த்தால், அல்லாஹ் ஆகு என்கிற குன் என்கிற வார்த்தையை தான் அவன் உபயோகப்படுத்துவான். கட்டளையிடுவதல் என்கிற அர்த்தம்தான் ஆகு என்கிற கட்டளையிடுவதுதான் அதனுடைய அர்த்தம். நீ ஆகிவிடு என்பதாக. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நிறைய விஷயங்களை ஆகு என்பதற்கு மூலியமாக உலகம் ஆனது, இந்த திடல், இந்த கடல், இந்த வானம், இந்த பூமி, வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களும் அனைத்தையும் படைத்தது அவன் குன் என்கிற சொல்லை கொண்டுதான். தன்னுடைய எல்லா காரியங்களும், சொர்க்கம், நரகம் அனைத்தையும் அவன் படைத்தது குன் என்கிற வார்த்தையை கொண்டுதான். அவன் நாடுவதை செய்து முடிப்பவன். என்ன நாட்டம் அவனுக்கு உள்ளதோ அதை உடனடியாக செய்வதற்கு இந்த வார்த்தையை அவன் பயன்படுத்துவான். அது கட்டளையாகத்தான் இருக்கும். அவன் கைகளை கொண்டோ அல்லது பல நாள் முயற்சிகளை கொண்டோ மனிதன் செய்வதை போன்று பொருள்களை எல்லாம் தேடியோ அவனுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கு அதிகாரம் இருப்பதனால், ஆட்சி அதிகாரம் இருப்பதனால் அவன் உடனடியாக அந்த பொருள் ஆகக்கூடிய சக்தி அவனிடத்தில் இருக்கிறது. ஆகையினால்தான் இந்த வார்த்தையை அவன் சொல்லுகிறான், குன் என்கிற வார்த்தை. உலகத்துல அந்த மாதிரி ஒரு சக்தி, ஒரு வல்லமை யாருக்குமே கிடையாது, அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான். ஆகையினால்தான் அவன் படைப்பாளனாகவும் பரிபாலிப்பவனாகவும் இறைவனாகவும் வணங்குவதற்கு தகுதியுடையவனாகவும் நித்திய ஜீவனாகவும் நிரந்தரமாக இருப்பவனாகவும் அவன் இருந்து கொண்டிருக்கிறான். உலகத்துல ஒரு சக்தி, ஆகு என்கிற சக்தி உலகத்துல யாருக்காவது உலகத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா அது இணை வைப்பதாகவும் அது அல்லாஹ்வுக்கு மிகவும் பாவத்திற்குரிய செயலாகவும் ஆகிவிடும்.
மாயங்கள், மந்திரங்கள், அதே போல உலகத்தில் நடைபெறக்கூடிய இந்த அற்புதமான விஷயங்கள், கண்கட்டி வித்தைகள், மேஜிக்குகள், இதெல்லாம் மனிதனுடைய தந்திரத்திலே கட்டுப்பட்டது. அல்லாஹ் கொடுத்த அறிவிலே அது கட்டுப்பட்டது. ஒரு பொருள் உருவாகிறது, ஒரு பொருள் வேறொரு பொருளாக உருவாகிறது என்பதாக இன்றைக்கு மேஜிக்கிலையும் அல்லது கண்கட்டி வித்தையிலையும் அதை வந்து மாற்றப்படுகிறது, அல்லது இல்லாத ஒரு பொருளை உண்டு பண்ணி சொல்லப்படுகிறது. இவைகளெல்லாம் மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அறிவை கொண்டு அவன் மனிதர்களுடைய கண்களுக்கு தெரிவது போல அவன் வந்து மாயாஜாலம் என்று சொல்லக்கூடிய முறையிலே அவன் காட்டுகிறான். ஆனால் அல்லாஹ்வுடைய சொல் உண்மையானது, அதுக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது எதை நாடுகிறானோ அதை குன் என்பதாக சொல்லுவான், அது ஆகிவிடும். அப்படி உருவானதுதான் இந்த உலகம். இறுதி ஆயத்திலே அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தினுடைய விளக்கம் என்னவென்றால், உலகத்திலே அவன் நிரந்தரமாக இருக்கக்கூடியவன், மறுமை நாளில் அவன் பக்கமே எல்லோரும் ஒன்று சேர்க்கப்படக்கூடியவர்கள். மலக்கூத்து குல்லி ஷை அப்படிங்கிறதுனுடைய அர்த்தம், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருள்களுடைய ஜப்பாரியத் என்று சொல்லக்கூடிய அடக்குமுறைக்கு சொந்தக்காரன், அடக்கி ஆளுபவனுக்கு தான் சொல்லப்படும் மலக்கூத் குல்லிஷையின். ஏனென்றால் அவன் சில படைப்புகளை படைக்கும் பொழுது அவன் தன்னுடைய கைகளிலேயே படைக்கிறேன் என்பதாக சொல்லுகிறான். சில படைப்புகளை அல்லாஹ் குன் என்கிற வார்த்தைகளை கொண்டு படைக்கிறேன் என்பதாக சொல்லுகிறான். மனிதனை படைத்தது களிமண்ணை கொண்டு அல்லாஹ் தன்னுடைய கைகளிலேயே படைத்தான் என்பதாக சொல்லுகிறான். இது மனிதர்களுக்கு விளங்குவதற்காக வேண்டி, புரிவதற்காக வேண்டி சொன்ன வார்த்தைகள் தான். அல்லாஹுக்கு கை என்பதும், அல்லாஹுக்கு இதயம் என்பதும், அல்லாஹுக்கு பார்வை என்பதும், அல்லாஹுக்கு செவி என்பதும் மனிதன் விளங்குவதற்காக வேண்டி சொல்லக்கூடிய வார்த்தை. மனிதனுக்கு அந்த பொருளும் அந்த தன்மையும் இருப்பதனால. ஆனால் இவைகளுக்கெல்லாம் விட்டு அவன் அப்பாற்பட்டவன், அவன் பரிசுத்தமானவன். ஏன் பரிசுத்தமானவன்? மனிதர்களை போன்று உள்ள உடல் உறுப்புகள் வாய்ந்தவன் அல்ல. அப்படி மனிதர்களை போன்று உடல் உறுப்புகளுக்கு சொந்தக்காரனாக இருந்தால் மனிதர்களை மற்றவர்கள் ஏமாற்றுவதை போன்றோ அல்லது கண்காணிக்க முடியாத ஒரு சக்தி மனிதனுக்கு இருப்பதை போன்று அல்லாஹ்வுக்கு கற்பனை செய்ய வேண்டியது இருக்கும்.
அந்த கற்பனைகளை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவனாக இருக்கிறான். மனிதனுடைய எல்லா கற்பனைகளை விட்டும், மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து சிந்தனைகளை விட்டும் அவன் பாதுகாப்பானவனாகவும் அவன் பாதுகாப்பு அளிக்கக்கூடியவனாகவும் பரிசுத்தமானவனாகவும் இருந்து கொண்டிருக்கிறான். நீங்க எங்கிருந்தாலும், எப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்தாலும், எங்கு எதை பேசிக் கொண்டிருந்தாலும் நீங்கள் ஒரு நாள் அல்லாஹ்வின் பக்கமே மீட்டப்படக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்திலே நிறைவு செய்கிறான். சூரா யாசினிலே படுத்த கேட்ட விஷயங்களை மனு மனதிலே ஆழமாக பதிய வைத்து அதன் பிறகான வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.